வாழ்க வளமுடன். நண்பர்களே, அனைவரும் அநேகமாக இந்த இனிய பயணத்துல ஏற்படக்கூடிய அனுபவத்தை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். சிறு சிறு முயற்சியின் மூலமாக அதை அனுபவிக்கலாம். போன முறை நான் சொல்லும்போது நாம எங்க இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம செல்ஃப் அசஸ்மெண்ட் எப்படி பண்ணிக்கிறது. ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது நாம உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கிறோமா, அல்லது மனதின் போக்கால் ஈர்க்கப்பட்டு மனதால உருவாக்கப்பட்டிருக்கிறோமா, அல்லது சுயத்தின் மேன்மை உணர்ந்து நான் யார் என்ற தெளிவோடு அந்த அனுபவத்தை சந்திக்கிறோமா, அல்லது மெய்ப்பொருள் நிலையிலிருந்து முழுமையிலிருந்து அந்த அனுபவத்தை சந்திக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்க செயலிலும் உங்க எண்ணத்திலையும் காட்டி கொடுத்துரும். அதனை பொறுத்து தான் உங்க வாழ்க்கை, அனுபவங்கள், விளைவு அனைத்தும் அமையும். இன்னும் சரியா சொல்ல போனா பாவ புண்ணியங்கள் இரண்டும் நீங்கள் விழிப்புணர்வோடு ஆற்றும் செயல்கள் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். விழிப்புணர்வு அற்ற நிலையிலே ஆற்றும் அனைத்து செயல்களுமே அது பாவ செயல்களாகத்தான் அமையும். மகரிஷி அவங்க சொல்றாங்க, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தராத செயல்கள் என்று குறிப்பிடுறாங்க. எளிமையா நமக்கு புரியறது மாதிரி நீங்க பொருத்தி பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாம எங்க இருக்கிறோம், எப்படி செயலாற்றுகிறோம் அப்படின்னு ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க விழிப்புணர்வு இல்லாமல் ஆற்றக்கூடிய புண்ணியம் கூட நன்மையை செய்யாது. நீங்க புண்ணியம்னு நினைச்சிட்டு செய்யறீங்க பார்த்தீங்களா, அது கூட நன்மை செய்யாது, பாவமாகத்தான் இருக்கும். மறைமுகமா அது உங்களுடைய ஆணவத்துக்கு தீனி போட்டுட்டு இருக்கும்.
நான் அடிக்கடி சொல்வது உண்டு, இந்த வாகனத்துல பயணம் போனோம்னா அந்த இது இருக்கு இல்லைங்களா, சிக்னல், அங்கெல்லாம் நிற்கும் வண்டி. அப்போ கையேந்தி வருவாங்க, ஐயா ஏதாவது கொடுங்க காசு அப்படின்னு சொல்லி. அங்க நடக்கிற நிகழ்ச்சியை கவனிக்கிறது உண்டு. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணம் போடுறது எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி போட்டுட்டு ஒரு மிகப்பெரிய காரியம் மாற்றியதாக அவர் மனதுக்குள்ள அதை பாவனை செய்துட்டு அப்படியே சுத்தி எல்லாத்தையும் கவனிப்பாங்க. ஒரு நற்காரியம் செய்து விட்டார் என்ற தன்முனைப்பு அவர்களுக்குள்ள பிரதிபலிக்கும். ஆக்சுவலா அவரு மேம்போக்க பார்த்தா நன்மை செய்தது மாதிரி இருக்கும். ஆனா அது அவர்களுக்கு நன்மை செய்யற விளைவை கொடுக்காது. காரணம், அவர்கள் விழிப்புணர்வு அற்ற நிலையில எல்லா செயல்களுக்கும் நாம ஒன்றி செய்ய தவறிட்டோம்னா அது எல்லாமே கனவுல நடந்த நிகழ்வுகளாக போயிடும். பெரும்பாலும் நாம அப்படிதான் இருப்போம், அப்படிதான் செயலாற்றிட்டு இருப்போம். அதுல இப்படி செய்யற நல்ல விஷயங்களை விழிப்புணர்வோடு கையாள தவறிட்டீங்கன்னா அதுவே மிகப்பெரிய ஆணவமாக மாறும். நான் யார் தெரியுங்களா? எனக்கு எவ்வளவு தெரியும் தெரியுமா? நான் எத்தனை பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறேன், எவ்வளவு பேருக்கு மேன்மைப்படுத்தி இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள தலைக்காடு. அதுவே ஒரு விதமான மிகப்பெரிய ஆணவம். தப்பு செய்யறவன் கூட தப்பு பண்றோங்கிற உணர்வு அவனுக்கு இருக்கும், அந்த கில்ட்டி கான்சியஸ் இருக்கும். அதை சுட்டி காமிச்சு அவன் கொஞ்சம் திருந்துறதுக்கு வழி இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஆமா, நம்ம தப்பு பண்றோம், நம்மளை சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் நன்மை செய்யறதாக நினைத்து கொண்டு செயலாற்றக்கூடியவர்களை அந்த வாய்ப்பு கூட இல்லை. எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னா, விழிப்புணர்வு ரொம்ப அவசியம். நாம கவனிக்கிறதுங்கிறது நம்ம பழகணும் ஒண்ணுதான்.
என்ன, மற்றவங்களை கவனிச்சுட்டு இருப்போம். பக்கத்து வீட்டுக்காரர் என்ன கார் வாங்கியிருக்காங்க, பைக் வாங்கியிருக்காங்க, என்ன புடவை கட்டுறாங்க அப்படின்னு மற்ற விஷயங்களுக்கு கவனம் செலுத்திட்டு இருப்போம். வர்றவன் எப்படி பேசுறான், அவனுக்குள்ள என்ன இருக்குது, அவன் இதை நினைச்சிட்டு தான் இதை சொன்னான் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆழமா வாட்ச் பண்ணுவீங்க, கவனிப்பீங்க. அதனால கவனித்தல் என்பது உங்களுக்கு ஒன்றும் புதியதல்ல. விழிப்புணர்வுல என்ன செய்ய சொல்ல போறோம்? மற்றவரை கவனிச்ச நாம நம்மளை கவனிக்க போறோம், நம்ம செயல்களை கவனிக்க, நம்ம ஆற்றும் செயல்களை கவனிக்க திருப்புறோம், அவ்வளவுதான். மற்றவரை கவனிக்கும் போது ஏற்பட்ட பொருந்தாத அனுபவங்கள் நம்மை கவனிக்க ஆரம்பிக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நமக்குள்ள ஏற்படுத்தி விடும். அன்பர்களே, மீண்டும் சொல்றேன், எஸ்பெஷலி நாம பயிற்சியில இருக்கிற நாமோ நிறைய பாராட்டுகள், நாம ஆற்றும் செயல்களை மதித்து, இன்னும் புதிதாக வர்ற குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை குரு ஸ்தானத்துல வச்சு வணங்கி அதை பெற்றுக்கொள்வார். நல்லா புரிஞ்சுக்குங்க, அது நீங்க ஆற்ற செயல்கள் அல்ல. அந்த சூழலை இயற்கை அமைத்து கொடுக்கிறது. உங்கள் மூலமாக செய்ய வேண்டியதை அது செய்கிறது. இந்த உடலின் மூலமாக, இந்த அறிவின் மூலமாக அந்த தருணத்துல என்ன நிகழணுமோ அது நிகழுது. இதைத்தான் நிஷ்காமிய கர்மம் என்று பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு போதிக்கிறார். நீ செயலாற்று, எந்த செயலில் நீ உன்னை தொடர்பு படுத்திக் கொள்ளாது, பற்று கொள்ளாது. நம்ம அப்படி செய்யறோமான்னு கவனிச்சு பாருங்க. கவனித்தல் தொடர்ந்து கவனிப்பனை. இதுவரைக்கும் செயலாற்றுபவனை நாம கவனிக்கிறது இல்லை. நம்ம ஆற்றும் செயல்களை நாம கவனிக்கிறதே இல்லை. காரணம், நாம பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம். எப்படி? புறத்தையே மற்றவர்களை ஆற்றும் மற்ற செயல்களையே கவனிச்சு பழகிருக்கோம். கவனிக்கிறதுன்னு இருக்கு நம்ம கிட்ட, இல்லாம இல்லை. அதை யார எப்போ எங்க அப்படிங்கிறதுலதான் குழப்பம். காரணம், நமக்கு போதிக்கப்படவில்லை. அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஐயோ அப்படின்னா நான் இப்போ இது வரைக்கும் இப்படியெல்லாம் பண்ணிட்டேனே, பரவாயில்ல, இந்த நிமிஷத்துல இருந்து அது உங்க கையில, நீங்க எப்படி ஆற்ற போகிறீங்க. குழந்தைகளை பற்றி மகரிஷி சொல்லுவோம் போது ஒரு இடத்துல சொல்றாங்க, அவங்க உங்க குழந்தை இல்லை, உங்க மூலமா இந்த உலகத்துக்கு வந்தவங்க. You are like a pipe. ஒரு வாட்டர் பைப்ல தண்ணி எப்படி வருதுங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பைப்பு தண்ணியோட தொடர்பு ஏற்படுத்திக்குதான்னு பாருங்க. ஸோ அந்த சிந்தனையை நாம நம் செயல்களிலையும் நம்ம உறவுகளிலையும் நாம கையாளுறதுக்கு பெரும்பாலும் தவறி இருக்கோம். இதுதான் பாவத்திற்கு அடிப்படையான விஷயம். என் பையன் தானே அப்படின்னு செயலாற்றுறோம். நோ, அது இறைவனுடைய குழந்தைகள், நம்ம மூலமா இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த பைப் மூலமா தண்ணி வெளியேறி இருக்கு உடம்புல, அந்த வெளியே வந்திருக்கு தண்ணி. அந்த பைப் வந்து எந்த சூழ்நிலையிலும் தண்ணியை சொந்தம் கொண்டாட முடியாது. Just like that. So இது போலதான் விழிப்புணர்வு தவறும் நிலையில நீங்க ஆற்றக்கூடிய, மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆற்றக்கூடிய நற்செயல் கூட நன்மை விளைவிக்கக்கூடியதாக அமையாது, உறுதியா அமையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எதை வளர்த்திருக்கிறோம்னு கவனிச்சு பாருங்க. இது சிலருக்கு வருத்தத்தை கூட கொடுக்கலாம், காயப்படுத்தலாம். என்னடா இது எப்படி சொல்றாரு ஐயா, நான் உடற்பயிற்சி எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கேன், தியானம் கொடுத்துருக்கேன், அவங்க நல்லா இருக்கணும்னு தானே கொடுத்துருக்கேன், அப்ப அது எப்படி எனக்கு ஆணவத்தை வளர்த்தும்? நான் கொடுத்தேன்னு நினைக்கிறதே பேசிக்கா அங்கேயே குழப்பம் மாறிடுச்சு. நான் என்ற ஒரு தனிநபர் இல்லை. ஞானரிசி அடிக்கடி சொல்லுவாங்க, நான் என்ற தனி நபர் ஒருவர் இல்லை. இது சிந்திப்பதற்கு கொஞ்சம் கடினமா இருந்தாலும் கூட, ஏன்னா நம்ம சின்ன வயதுல இருந்து நம்ம எப்படி பழக்கப்படுத்தி இருப்போம், டே அது என்ன உன்னோடது ஜாக்கிரதையா வச்சுக்கோ, நீ ஜாக்கிரதையா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், உனக்கு வேண்டிய சம்பாதிக்கணும், நீ உன்னை பாதுகாத்துக்கணும், இப்படி எல்லாம் தானே நமக்கு சமுதாயம் கற்பிக்கப்படுகிறது. ஆனா உண்மை என்டையரா மாறின ஒரு விஷயம், கம்ப்ளீட்டா வேற ஒரு பர்செப்ஷன், உண்மை ட்ரூத் வேற. ஏன் அப்ப அதெல்லாம் சொன்னாங்க? அது ஒரு கலெக்டிவ்னஸ்க்காக, சமுதாய சட்டத்திட்டம், ஒருங்கிணைந்த வாழ்க்கை, பகுத்துணர்வில் ஒரு தொகுத்துணர்வு, பண்பாட்டை வளர்க்கட்டும் மகரிஷி அவங்க சொல்றாங்க, ஒரு தொகுத்து உணர்வை உருவாக்குவதற்காக. சோ இந்த உணர்வுகளெல்லாம் சரியா நாம கையாள தெரிஞ்சு விழிப்புணர்வோட அதுக்கப்புறம் இதே வாழ்க்கை முறையை தான் தொடரப்போறோம். அதே அண்ணன் தம்பி, அதே குழந்தைங்க, பையன், இதே அனுபவம் எல்லாம் அதுதான். ஆனா நீங்க எங்க இல்ல, அங்க எங்கேயுமே உங்களை பந்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ஒரு இடத்துல படிக்கும்போது படிச்சுட்டு இருந்தேன், நீங்க உறங்குறது இல்லையா? உறக்கம் அந்த உடலுக்கு தான், ஓய்வு யாருக்கு? உடலுக்கு தான். உங்களுடைய நிலையை சரியா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, போன வாரம் பேசும்போது நான் சொன்னேன், உங்க வயதை நீங்கள் நிர்ணயிக்க முடியாது. நீங்க கற்பனையெல்லாம் பண்ண எல்லாம் கடந்த ஒரு வயது உங்களுக்கு இருக்கு, இன்னும் போயிட்டே இருக்குது. உங்க உடம்புக்கு வேணா நீங்க வயது சொல்லலாம், இத்தனை ஆண்டு காலம் வயசு. யாருக்கு அது? உடலுக்கு. உடல் அளவுல நீங்க இருந்து யோசிச்சீங்கன்னா அது நீங்க அந்த அப்போ அது சரின்னு படும். அதான் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நீங்க எங்கிருந்து ஒரு அனுபவத்தை சந்திக்கிறீங்க, உடல் அளவிலா அல்லது உணர்ச்சி ஏற்பட்ட நிலையிலா அல்லது மனது நிலையிலையா அல்லது ஆன்ம நிலையிலிருந்து சந்திக்கிறீர்களா? இதை பொறுத்துதான் நீங்க செயலாற்றுவீர்கள், உங்க செயல்கள் அமையும். ஷோ இப்படி நடந்து போச்சே அப்படின்னா எமோஷனல் அட்டாக் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பேர்னிங் ஆகும், எரிவு நிலை ஆயிடும். என்ன நடக்குதுன்னே உமக்கு தெரியாது. ஸோ கம்ப்ளீட்லி நீங்க ப்ரெசன்ட் கிடையாது அங்க, கம்ப்ளீட்லி you are upset, நீங்க இல்லை. அப்பதான் அது நடக்கும். எல்லாமே எல்லா பாவ செயல்களும் அப்பதான் நடக்கும். இப்போ தனியா பாவம் எது புண்ணியம் எதுன்னு ஏன் உருவாக்கி கொடுத்தாங்க? ஒரு கைட்லைன்ஸ் நமக்கு, ஒரு சப்போர்ட்டிவ் ஃபேக்டர். ஆனா அதை மட்டும் கத்துட்டு விழிப்புணர்வு இல்லாம செயலாற்றும் போது நான் சொன்னது போல எல்லா செயல்களும் நமக்கு பிறருக்கும் துன்பம் விளைவிப்பதாகத்தான் அமையும். வேஷம் போட்டிருப்போம் மற்றவங்க முன்னாடி, வேணாம் வாழ்க்கை வளமுடன், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு. ஸோ உங்களை குறை சொல்வதாக நினைச்சுக்க வேண்டாம், தப்பா நினைச்சுக்க வேண்டாம், தயவு செய்து. இதுல நிறைய பேர் நாம ரிஃபைண்ட் ஆயிருக்கும், நிறைய ஆயிருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இது நமக்கு நாமே எடுத்துக்கிற டெஸ்ட், செல்ஃப் அசஸ்மெண்ட், அவ்வளவுதான். இதை யாருக்கும் நாம ப்ரூஃப் பண்ண வேண்டியது. பெரும்பாலான வாழ்க்கை முறையை கூர்ந்து கவனிச்சீங்கன்னா நம்ம மற்றவங்க ப்ரூஃப் பண்றதுக்காகவே போராடிட்டு இருக்கோம். யாராவது குறை சொல்லிட்டா தூக்கம் வராது நமக்கு. Because we want to prove good to others.
சுயமா நாம அசஸ் பண்றதே இல்லை. இந்த விழிப்புணர்வு தவறி விடுகிறது. மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஷிப்பை எடுத்துக்கிட்டு இதுதான் உண்மைன்னு நாம அடிக்கடி சொல்லுவேன். நாடகத்துல வேஷம் போடுவாங்க ஒவ்வொரு ஆக்டர் ஒவ்வொரு, அதுதான் உண்மைன்னு அவரும் வெளியே வந்து நடிச்சிட்டு இருந்தா என்ன ஆகும் பாருங்களேன். ஸோ அப்படித்தான் நாம நிறைய இடங்கள்ல நம்ம சுயத்தினுடைய விழிப்புணர்வை தவறி எடுத்த கேரக்டர் ஒண்ணு அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்காக வாழ்ந்துட்டு அதுக்காக நம்ம நம்மளை மாத்தி அமைச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம், செயலாற்றிட்டு. ஆனா உள்ள வேற ஒண்ணு நடந்துட்டு, டியூவாலிட்டி அடிக்கடி ஐயா சொல்லுவார், அந்த ரெண்டு விதமான தன்மை. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மனம் எப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மனதுல என்ன இருக்க முடியும்? கடந்த கால அனுபவம் மட்டும்தான் இருக்க முடியும். போன முறை சொல்லும் போது கூட அம்மா சொன்னாங்க, ஆமாங்க ஐயா நீங்க பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, உடனே அது நேற்று ஐயா சொன்னது இதேதான் அவரும் சொன்னாரு அப்படின்னு என் மனசு கனெக்ட் ஆகுது. எஸ், அப்படிதான் இருக்கும். தப்பா ரைட்டான்னு நம்ம இங்க பேசல, மனம் அப்படிதான் செயல்படும். இப்ப நாம மனதுல இருக்கோம்னு நாம புரிஞ்சுக்கிட்டாலே அந்த விழிப்புணர்வு நமக்கு. நோ, மனம் நம்மளை வழி நடத்துகிறது. நோ, கோபம், வஞ்சம், பயம், அங்க நீங்க இருந்தீங்கன்னா இதெல்லாம் வரவே வராது, எழவே எழாது. உங்களுடைய ஆப்சன்ஸ்ல தான் இதெல்லாம் நிற்கும். உங்க செல்ஃப் ஆப்சன்ஸ்ல தான் பயம், கோபம், கவலை, பொறாமை, வஞ்சம், மற்றவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேஷம், இதெல்லாம். Because you are not present, நீங்க அங்க இல்லைங்கிறது தான் பெரிய உண்மை, நாம் உணராத உண்மை. அன்பர்களே, தனித்தனியா இதுக்கு செப்பரேட்டா ஒவ்வொன்றையும் நாம பிரிச்சு காட்ட வேண்டியதில்லை. நம்முடைய விழிப்புணர்வு தவறும் போது அது இருட்டுல ஆற்ற செயல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். விழிப்புணர்வோடு செயலாற்றும் போது ஒளியை வைத்து விளக்க அன்று ஏற்றி காணக்கூடிய காட்சி, அவ்வளவுதான் வித்தியாசம். இத மறந்துடவே கூடாது. நாம எங்கிருந்து ஒரு அனுபவத்தை சந்திக்கிறோம், எப்படி நாம செயலாற்றுகிறோம் என்பதை மற்றவங்க கவனிக்கிறாங்களோ இல்லையோ, நாம கவனிக்க தவறக்கூடாது.
அது கொஞ்ச நேரம் கூட நிக்கலாம், மீண்டும் தவறி மிஸ் ஆயிடும். நல்ல ஹானஸ்டா சொல்லுங்க, நாம தவம் பண்ணும்போது இப்ப பண்ணிட்டு இருந்தோம், எவ்வளவு நேரம் நீங்க ப்ரெசென்டா உங்களால கனெக்ட் பண்ண முடிஞ்சது? மிஸ் அவுட் ஆகிட்டு தான் இருக்கும். ஓகே டன், பரவாயில்ல. இருந்தாலும் தொடர்ந்து நாம அந்த முயற்சியை விடாது செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த விழிப்பு நிலை தான் உங்களை மேன்மைப்படுத்த முடியும் என்று சொல்லி அந்த சிந்தனையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, நான் சொன்னது போல கவனிக்கிற இயல்பு, ஒருத்தரை வாட்ச் பண்ற ஒரு தன்மை நம்மகிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. அது மற்றவர்களை செய்துட்டு இருக்கோம். இனிமேல் நம்மளுடைய செயல்களை, நம்மளுடைய முயற்சிகளை, நம்மளுடைய விளக்கங்களை எல்லாமே நாம கவனிக்க நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.